வணக்கம் நண்பர்களே. நான் வந்து இப்போ ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் வந்து டூ மினிட்ஸில் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏழு ஃப்ளேவர் கிட்டே இருக்குது. Vanilla, kulfi, strawberry, mango, orange, chocolate, இந்த மாதிரி ஒரு செவன் ஃப்ளேவர் கிட்ட இருக்குது. இப்போ நான் எடுத்துக்கிறது வந்து ரோஸ் கீரு. நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நான் வந்து ரொம்ப அன்ஹெல்த்தியாக இருந்தேன். தொண்ணூத்தெட்டு கிலோ ஓவர் வெயிட் ஒபிசிட்டியில் இருந்தேன். அப்போ என்னோடய கோச் வந்து பார்க்குறது வாய்ப்பு கிடச்சிச்சு. அவங்க வந்து இந்த ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணாங்க. பல்லாவரத்தில் சென்னையில் இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வெயிட் கம்மி பண்ணணுமா, இல்லை வெயிட் அதிகம் பண்ணணுமா, இல்லை மெயின்டைன் பண்ணணுமான்னு சொல்லுங்கள். ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். நிறைய நான் வந்து நிறைய பேர் ரிசல்ட் வந்து ஷேர் பண்ணதை நான் கண்கூடாக பார்த்தேன். ஹாஸ்பிட்டல் விசிட் இல்லாத ஃபேமிலியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறாங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஹெல்ப் பண்ணி சொல்லுங்கள், நான் வந்து கைட் பண்ணுறேன். மறக்காமல் கியூட் ஆலின் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.